முதலில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு, எனது மாணவி பிரதம விருந்தினர் டாக்டர் கவிதா சிவானந்தம் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு, அவர் பிரதம விருந்தினராக இன்று அழைக்கப்பட்டிருக்கின்றார். மற்றும் இங்கே என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய கௌரவ விருந்தினர்கள் எல்லோரையும் நான் வரவேற்றுக் கொண்டு ஒரு சிறிய விடயங்களை நான் இங்கே குறிப்பிட்டு முடித்துக் கொள்கின்றேன். அதாவது RIBM-இனுடைய இந்த ஆண்டு விழாவிலே மாணவர்களுக்கு தங்க விருதுகள் கொடுப்பது சம்பந்தமாக ஓரிரு பேர்களினுடைய கவலை, அதாவது அல்லது அவ்வாறு நாங்கள் தங்க விருது கொடுப்பதனால் மாணவர்களுக்கு இடையில் மனத்தாக்கம் வரலாமா அப்படின்னு சொல்லி என்னிடம் ஒருவர் கேட்டிருந்தார். நான் இங்கே என்ன சொல்ல விரும்புகின்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், எல்லோரும் ஒரே மாதிரி ஒரே பாதையில் பயணம் செய்ய முடியாது. என்னுடைய ஒரு தனித்துவமான ஒரு வழிதான் இது. இதிலே எந்த ஒரு மாணவர்களையும் கவலைப்படுத்த நோக்கம் அல்ல. இவ்வாறு விருதுகள் கொடுக்கப்படுவது அநேகமாக விளையாட்டுக்கள், கல்வித்துறைகளிலே எல்லா நாடுகளிலும் நடைபெறுகின்ற ஒரு விடயம்தான். இன்றைக்கு நீங்கள் நோர்வேல பார்த்தால் கூட புதிதாக ஆட்சி அமைக்கப்பட்ட பிற்பாடு மாணவர்கள் 8ஆம் வகுப்புக்கு பிறகுதான் கரெக்டர் போடுவது ஒரு வழக்கமாக இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுது பார்த்தீர்களாக இருந்தால் அந்த கரெக்டரை 5ஆம் வகுப்பிலிருந்து போடலாமா, முதலாம் வகுப்பிலிருந்து போடலாமா என்று விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப இவ்வாறு நாங்கள் மாணவர்களுக்கு கரெக்டர் கொடுப்பதனால் அல்லது அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக நாங்கள் விருதுகளை வழங்குவதனால் எல்லா மாணவர்களும் போட்டி போட்டு படித்து அவர்கள் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. 2001ஆம் ஆண்டிலிருந்து நான் இங்கே நோர்வேயிலே என்னுடைய கல்வி பயணத்தை, அதாவது ஆசிரியர் பயணத்தை இங்கே ஆரம்பித்திருந்தேன். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் யாராவது ஒரு மாணவனையோ மாணவியையோ நான் வருத்தி இருந்தால், அதாவது இது போன்ற விருதுகள் சம்பந்தமாக அவர்களை நான் கவலைக்கு உட்படுத்தி இருந்தால் நான் இன்று உங்கள் முன்னால் நிற்க முடியாது என்பது எல்லோருக்கும் புரியும். எந்த ஒரு மாணவ மாணவியும் ரவி மாஸ்டரினால் கவலைப்பட்டது என்பது கிடையாது, சரித்திரம் இல்லை நோர்வேயில். அப்ப நான் ஏன் இதை செய்கிறேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் புரிந்திருப்பீர்கள், என்னை பொறுத்தவரையில் எல்லோரையும் ஊக்குவிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய ஒரே நோக்கமாக இருக்கின்றது. அடுத்து இங்கே நான் சில விடயங்களை குறிப்பிடுகின்றேன், சின்ன சின்ன விடயங்கள் தான். இந்த வருடம் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான சில சம்பவங்கள்ல ஒன்று என்னுடைய மகள் வந்து ஒன்று அவ டாக்டர் பட்டம் பெற்றது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம் இந்த வருடத்திலே. அடுத்து வந்து என்னுடைய மாணவி, என்னுடைய முதல் மாணவர்கள் குழுவிலே இருந்திருக்கக்கூடிய அந்த 3 மாணவர்கள், ஜெனிதா, ஹலியா, கவிதா, இந்த 3 மாணவர்களுள் முதலாவது மாணவி டாக்டர் பட்டம் பெற்று அவள் வெளியே வந்து இன்று வேலை செய்து கொண்டு இருப்பதானது இந்த வருடத்தில் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இரண்டாவது உயர்ந்த ஒரு மகிழ்ச்சியாக நான் கணிக்கின்றேன். அதிலே நான் ஒன்றை குறிப்பிடுகின்றேன். கவிதாவை பொறுத்தவரையில் நான் அவளுக்கு கல்வி கற்பித்து பல ஆண்டுகள் கடந்து விட்டன. ஒரு நாள் எனக்கு இந்த சம்மருக்கு முதல், சம்மர் லீவுக்கு முதல் எனக்கு ஒரு டெலிஃபோன் அழைப்பு வந்தது, தொலைபேசி அழைப்பு வந்தது. அங்கே மறு பக்கத்தில் கவிதாவின் குரல். அப்போ அவள் எனக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பை விடுத்து சொல்லியிருந்தால், இன்று என்னுடைய கடைசி நாள், யூனிவர்சிட்டியில் எனக்கு கடைசி நாள் மாஸ்டர், நான் இப்பொழுது கடைசி வகுப்பு முடித்து வெளியில் வந்து நின்று உங்களுக்கு தொலைபேசி எடுக்கின்றேன். என்னுடைய பட்டமளிப்பு விழாவில் 3 பேர்களை கொண்டு வர முடியும். அந்த பட்டமளிப்பு விழாவை பார்ப்பதற்கு ஒரு மாணவர்கள் 3 பேரை கொண்டு வர முடியும். அம்மா அப்பாக்கு அடுத்ததாக உங்களைத்தான் நான் நினைக்கின்றேன், என் கூட அம்மா அப்பாவுடன் சேர்ந்து வருவீர்களா என்று கேட்டிருந்தால் கடைசி வகுப்பு முடித்து வெளியே வந்தவுடன். இதை விட ஒரு ஆசிரியனுக்கு தேவையா மகிழ்ச்சி? இதை விட ஒரு ஆசிரியருக்கு மகிழ்ச்சி தேவையா? அந்த நிமிடத்தில் எண்ணற்ற உணர்வுகள் என் மனதில் தோன்றியது. அதுக்கு ஒரு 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 சிறந்த ஒரு ஒரு மனிதர்களை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் அல்லது ஆசிரியர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த உணர்வு புரியும். எல்லாராலும் எல்லா தொழிலையும் இருக்கக்கூடிய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாது, அது கடினம். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை அளித்தது. என்னுடைய மனதை பாதித்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொன்னால், என்னுடைய தந்தையார் வந்து திடீரென சுகயீனமுற்று ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையானது எனக்கு மிகவும் ஒரு துக்கத்தை ஏற்படுத்தியது.